அன்பார்ந்த யூடியூப் நண்பர்களே வணக்கம். உங்களோட அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் விஜய் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப இராசி ரோகிணி நட்சத்திரங்க, எனக்கு கொஞ்சம் ஜோதிடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது அவர் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஏன் உடனே அவர் பார்க்கல அப்படின்னா, அவருடைய நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காலையில் வந்து 4 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளன்னு போட்டிருந்தார். அதனால் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், பார்க்காமையே விட்டேன். வேற ஒன்றும் காரணம் இல்லை. அவர் வந்து என்னென்னா, ரிஷபத்தை பற்றி நான் ஜோதிடத்தை வந்து யூடியூப்பில் பேசியிருந்தேன். அதை பார்த்துட்டு அவர் வந்து அது கீழே வந்து தன்னுடைய ஜாதகத்தை வந்து போட்டு படி சொல்ல சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து பார்க்கும்போது ஜோதி ரிஷபத்தின் பொதுவான குணங்கள் போட்டிருக்கேன்ல, அது கீழே வந்து அவர் வந்து போட்டிருந்தார். எங்கே போட்டிருக்காரு பாருங்கள், போட்டிருக்காரு இங்கே 15/2/1997 டைம் சனி மார்னிங் 4 to 4:30 போட்டிருந்தார். சரி, இருந்தாலும் நம்ம ஆராய்ச்சிக்கு அதை எடுத்துக்குவோம், எப்படியோ ஒன்று. சரிங்களா? நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறதுக்காக சாஃப்ட்வேரில் போட்டுக்கிறேன். அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா 4/2ன்னு போட்டுக்கிறேன். ஏன்னா 4 மணிலேருந்து 4:30க்குள்ளே சொல்லியிருந்ததுனால 4/2ன்னு போட்டேன். அது வந்து லக்னம் வந்து இங்கே நிற்கிது. ஸோ நாம் வந்து இன்னும் 35ன்னு போட்டிங்கன்னா 4:30 மணிக்கு மேலேன்னா இங்கே மகரத்துக்கு போகும். 32 போட்டினாலும் 30க்குள்ளே எங்கே போட்டாலும் அது வந்து தனுசு தான் நிற்கிது. அதனால் அப்படியே வச்சுக்குவோம், 4/2 வச்சுக்குவோம். மற்றபடி இங்கே வந்து சந்திரன் பார்த்தீங்கன்னா ரோகிணின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ரோகிணிக்கு வந்து வரல. அது என்ன நிற்கிது, கார்த்திகையில் நிற்கிது. அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா 14ன்னு போடணும். தேதியை போட்டோம்னா இதுக்கு வந்துடும். ஸோ 16ன்னு போடுவோம். 16ன்னு போட்டிங்கன்னா வேணால் ரோகிணிக்கு வந்து வரும். 16ஆம் தேதி. ஏன்னா அதிகாலைங்கும் போது உங்களுக்கு 16ஆம் தேதி கணக்கு வந்துடும். அதனால் விஜயங்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணோம்னா 16. ஸோ 4:30ங்கும் போது 4:15 போட்டுக்கலாம். 4:15 ரெண்டுக்கு நடுவுங்கும் போது 4:15 போட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து தனுசு லக்கணம், சந்திரன் வந்து ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். இதை அப்படியே நம்ம சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் தனுசு லக்கணத்திலிருந்து 1 2 3 4 5 6ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். 6ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடுமான, அதாவது ஓரளவுக்கு உடல் உழைப்பு சார்ந்த இடம். அதுக்கப்புறம் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கக்கூடிய இடம். முதல் வந்து அதில் இருக்கிற பாசிட்டிவ் பார்ப்போம். ஏன்னா 6ஆம் இடம்னாலே வந்து பார்த்திங்கன்னா கடன், சிறு கடன், வம்பு வழக்கு, நோயின்னு தான் அதிகமாக பேசுகிற மாதிரி வரும். அந்த 6ஆம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய உழைப்புக்காக வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு மனுஷனாக இருப்பார். மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிறு மன கஷ்டத்தில் ஏதாவது ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 6ஆம் இடம்ங்கிற போது மன சஞ்சலம் உள்ள இடம், சிறு சிறு உடல் உபாதைகளில் நோய் வரக்கூடிய இடமா வந்து இது வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ பெருசாக இருக்காது. அதுவும் இல்லாமல் சந்திரன் வந்து உச்சமான சந்திரன் ராசியே இருக்கிறதுனால சந்திரனோட நட்சத்திரத்திலே இருக்கார். அப்போ அந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட நட்சத்திரமாக போகிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, எதையுமே வெல்லணும் அப்படிங்கிற ஆசை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஏன்னா ஒரு சும்மா சாதாரணமான இடத்துல இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா வெல்லணுங்கிற ஆசை ஜாஸ்தியாக இருக்கும்போது, ஒரு போராட்டமான காலத்தில் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கூட வெல்லணும் வெல்லணுங்கிற ஆசை வந்து ஜாஸ்தியாக வந்துடும். அந்த மாதிரி அமைப்பு வந்து வர ஆரம்பிக்கும். இந்த லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு வந்து என்ன இருக்குன்னா 2ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வாக்கு கொஞ்சம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். வாக்கு வந்து ஓரளவுக்கு சிறப்பாக நேர்த்தியாக வரும். இன்னொன்று நிதானமாக பேசுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னாதிபதி வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது வாக்கு சிறப்புன்னு சொன்னாலுமே ஜோதிட சாஸ்திர பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நீசம். அதனால இவர் பேசக்கூடிய செயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே பலன் கிடைக்காது. ஏன்னா குரு நீசமாயிட்டார்ல, அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலம் இல்லாததாக இருக்கும். தெளிவாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் பலம் இல்லாத மாதிரி இருக்கும். கூட வந்து சுக்கிரன் புதன் சேர்ந்துருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஓரளவுக்கு பணத்தை சம்பாதிக்கணுங்கிற ஆசையை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இன்னொன்று குருவும் சுக்கிரன் சேர்ந்துருக்கிற அமைப்பு இருக்கிறதுனால இவர் வந்து பார்த்திங்கன்னா மனைவி விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளே மேக்ஸிமம் இருக்காது ஒரு ஜாதக பிரகாரம். அதுக்கப்புறம் புதன் அங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கூட வந்து குரு புதன் சுக்கிரன் 3 பேருமே இருக்கும்போது காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அங்கே குரு நீசமாகி போய்விட்டதுனால என்ன ஆயிரும்னா அந்த ஜாதகனுக்கு வந்து காதலில் தோல்வி வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது சனி பகவான் வீடாக போய் அந்த சனி பகவானோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் உட்காந்துருக்கிறதுனால புதனும் சூரியனும் சனி பகவான் வீட்டில் இருக்காரு, சூரியனும் சனி பகவான் வீட்டில் இருக்காரு. அப்போ சூரியன் புதன் பக்கத்தில் பக்கத்தில் இருந்து ஒரே வீட்டில் இருக்கும்போது சனியோட தொடர்பு வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா காதல் ஏதாவது ஏற்படுதுன்னா தோல்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் இதுல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறு சிறு சங்கடங்கள் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இவரோட ஜாதகத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். இது பிறவி ஜாதகத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். மேலும் ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி கேது எங்கேயோ குருவோட வீட்டில் சேர்ந்துருக்குது. குரு வந்து சனி வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் விஷயம், ஆன்மீக விஷயம் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நாட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். கேது சனி கேது சேர்ந்தாலே பார்த்திங்கன்னா தொழில் தடை அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ இவர் என்ன பண்ணோம்னா கேது சம்மந்தப்பட்ட தொழிலாக வந்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னா அந்த தொழில் தடைங்கிறது வராது. கேது சம்மந்தப்பட்ட தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறது, அப்புறம் வந்து மாற்று வழி மருத்துவம் பண்ணுறது, இயற்கை மருத்துவம் பண்ணுறது, நாட்டு மருத்துவம் பண்ணுறது, சரிங்களா? அப்புறம் வயரிங் பண்ணுறது, இது மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேது ஓடுது. கம்யூனிகேஷன் லெவலில் இருக்கிறது, இது எல்லாமே கேது ஓடுது. அந்த மாதிரி கேது சம்மந்தப்பட்டது பண்ணிக்கலாம். இல்லைன்னா டெய்லி வந்து அரச மரத்தை சுற்றிட்டு வந்துட்டு இவர் வந்து வேலையை செய்யணும்னா செஞ்சுக்கலாம். இல்லைன்னா அதிகமாக வந்து தியானம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எந்த வேலையை வேணாலும் செய்யறதுனாலும் செய்யலாம். ஏன்னா தியானம் பண்ணும்போதும் கேதுவோட தன்மை தானாக உள்ளே வந்துடும். அரச மரத்தை சுற்றும் போதும் வந்து பார்த்திங்கன்னா கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி வரக்கூடியதாக வந்துடும். இந்த அமைப்பெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. அதுக்கப்புறம் அவருடைய லக்னத்திலிருந்து 12, 11, 10ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா கன்னியில் வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். அந்த செவ்வாய் ராகு சேர்க்கிறது வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பலமான அமைப்பு இல்லை. செவ்வாய் வக்கரமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக வந்து சிம்மத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கார்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பித்தாலுமே ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் போகக்கூடியதுனால ராகுவும் வந்து என்ன பண்ணுவார்னா சிம்மத்தை நோக்கியே போவார், செவ்வாயை பின்தொடர்ந்து போவார். அப்போ எப்போயெல்லாம் குரு செவ்வாய் ராகு இங்கே சேர்க்கை வந்து வர ஆரம்பிக்கிறதோ அப்போயெல்லாம் வந்து இவர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி வந்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீசமாக இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் பலகீனமான அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஜாதகம் தான் இது. சரிங்களா? அதனால் இவர் வந்து இறை வழிபாடு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ நான் சொன்ன பலனில் நெகட்டிவாக இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். அப்படி மாறக்கூடிய அமைப்பு வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமம் ஜாஸ்தியாக இருப்பார். சிரமத்தில் 10ஆம் இடத்துல குரு இருந்துன்னு வச்சுக்கோங்க, பரதேசம் போகிறதுக்கு சமம் அப்படிம்பாங்க. லக்னத்துலேருந்து 10ஆம் இடத்துல குரு இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா பரதேசம் போகிறதுக்கு சமமாக வந்து உருவாக்கி விடும். அதே வந்து சந்திரன் இருந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல குரு இருக்கும். அப்படி 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கன்னி வீட்டில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நட்பு வீடு. அங்கே நட்பு வீட்டிலேருந்து குரு வந்து நீசமான குரு வந்து பார்வையாக பார்ப்பார். அங்கே நீச குரு வந்து இங்கே வந்து நல்லா இருக்க குரு வந்து நட்பு வீட்டில் குருவை பார்வையாக பார்ப்பார். அப்படி பார்க்குறப்போ ஏற்கனவே இந்த ஜாதகருக்கு வந்து குருவினால் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். திருமண தடை இருந்ததுன்னா அந்த திருமண தடை வந்து நீங்கும், திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு அமைப்பெல்லாம் வரும். ஏன்னா ஏற்கனவே திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு அமைப்பெல்லாம் வரும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அமைப்பெல்லாம் வந்து இப்போ வந்து வந்துட்டுருக்கோம், வந்து போயிட்டுருக்கோம். சரிங்களா? ஏன்னா இப்போ தான் சொன்னேன்ல உங்களுக்கு குரு பயிற்சி வந்து ஆவணி மாதம் 17ஆம் தேதி 2/9/2017 அப்போ வந்து நடக்கும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த 2/9/2017 வந்து நடக்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அதிகமாக வரும். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு குரு போகும்போது இன்னும் சிறப்பான அம்சமாக வருவதற்கு வாய்ப்பு நிறையாவே உண்டு. சரிங்களா? அந்த மாதிரி வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேலும் மேலும் வந்து இவர் பல விதத்தில் வந்து வெற்றி அடைய முடியும். அதுபோக இங்கே வந்து இந்த ஜாதகத்தில் ஒரு வெற்றியான அம்சம் இருக்குது. குரு நீசமாக இருந்தாலுமே நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா ஜாதகத்தில் வந்து ஒரு பாதிப்பான அமைப்பில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு பாதுகாக்கிறது இந்த மாதிரி அம்சம்தான். இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து குரு வீட்டில் இருக்கார், இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து சனி வீட்டில் இருக்கார். அப்போ குருவும் சனியும் பரிவர்த்தனைன்னு வரப்போ எப்போயெல்லாம் வந்து இந்த கோச்சார கிரகங்கள் இங்கே வந்து தொட வருதோ அப்போ குரு வந்து இங்கேயும் சனி வந்து இங்கேயும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், பயிற்சி ஆயிரும். அதாவது வீட்டுக்கு சொந்தக்காரனோட வீட்டில் வந்து ஒருத்தன் குடியிருக்கிறான் அப்படிங்கும்போது இன்னொருத்தன் வீட்டுக்கு சொந்தக்காரன் வீட்டில் குடியிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் நண்பர் வீட்டில் குடியிருக்கிறீங்க, உங்கள் நண்பர் வந்து உங்கள் வீட்டில் குடியிருக்கிறாங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வீடு உங்கள் வீடை பத்திரமா பார்த்துக்கணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவன் வீடை பத்திரமா பார்த்துக்குவீங்க. அப்போ அவனுக்கு தேவைன்னா சரியாக செய்வீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த வீட்டுக்கான ரெண்டு பேருமே பரிவர்த்தனையாக இருக்கிறதுனா என்ன ஆகும்னா இந்த வீட்டுக்காரனுக்கு, அதாவது சனி பகவான் குடியிருக்கக்கூடிய குரு பகவானுடைய வீடு பத்திரமா இருக்கணும், நம்ம இங்கே தான் இருக்கிறோம், அதனால வந்து பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இங்கே அந்த அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன குருவுக்கு வந்து தன் வீட்டில் எந்த விதமான பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் ஏதாவது வந்துச்சு உடனே சனி இங்கே வந்து பாதுகாக்க வந்துடுவார். அப்போ சனி இங்கே பாதுகாக்க வர்றாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்பேஸில் குரு வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே போயிடுவார். அதனால பாதிப்புகள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 கம்மி. அதனால இவர் வந்து வாக்கில் வன்மையுள்ளவராக தான் கண்டிப்பாக இருப்பார். ஆனால் பேச்சுகள் வந்து கொஞ்சம் நேரத்தில் நிதானமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானோட வீட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வந்து ரொம்ப சரளமாக வேகமாக வராது, கொஞ்சம் நிதானமாக ஸ்லோவாக வந்து பேசக்கூடியவராக இருப்பார். கூட புதன் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நுணுக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். சரிங்களா? சுக்கிரன் இருக்கிறதுனால அழகான வார்த்தைகளை போட்டு பேசக்கூடிய ஒரு மனுஷனாக இருப்பார்.
அந்த மாதிரிலாம் மாறும். ஸோ குருவும் சனியும் வந்து பரிவர்த்தனையாகி உட்காந்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பெருமிதமான வார்த்தைகளாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நெகட்டிவாக வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குரு நீசங்கிறதுக்கு வரும்போது நெகட்டிவாக வந்துட்டாலுமே இந்த பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா பலனுமே மாறிடும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாறும்போது பெரிய பெரிய சிறப்பான அம்சங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வக்ரகான கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அது சிம்மத்தை நோக்கி போகிறதுனால செவ்வாய் ராகு சேர்க்கிறதுனா சனி பகவான் நீங்கள் தொட்டதுன்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் வக்ரமாகி போயிட்டதுனால இந்த செவ்வாய் இந்த பக்கம் ஓடும், ராகு அது செவ்வாயை திருப்பி துரத்திக்கிட்டே ஓடும். அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு நேரத்தில் தான் லேசாக டச் பண்ணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். இதுதான் வந்து இந்த ரிஷபராசி ஜாதகத்துக்கு இவருக்கு கொடுத்துருக்கிறதுக்கு டயத்துக்கு கொடுத்தது. இதே வந்து லக்கணம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா, டைம் கரெக்டாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பலன் வந்து நல்லா வரும். ஸோ அன்பார்ந்த விஜய் நண்பரே, உங்களுடைய ஜாதகத்தை ஒரு மாதம் கழித்து பார்த்துருக்குறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்கள் ஜாதகத்தை சொல்லியிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நல்லா சிறப்பாக இருக்குன்னு கேட்டுக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய சனி பயிற்சி வந்து வரக்கூடிய சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்துக்கே சனி வருது. தனுசு லக்கணமாக இருந்தால் லக்கணத்துக்கே சனி வருது. அது வந்து கொஞ்சம் பாதிப்பானது. இதே தனுசு லக்கணமாக உங்களோட இருந்துச்சுன்னா இப்போ 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால விரய சனி அதிகமாக இருக்கும். லக்கணத்தை வச்சு அதிகமாக சனி பகவானுக்கு பார்க்கணும். சந்திரனை வச்சு மட்டும் பார்க்காம லக்கணத்துக்கும் பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது லக்கணத்துக்கு இப்போ வந்து சனி பகவான் வந்து விரயமாக உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பார் தனுசுவாக இருந்ததுன்னா. அதே மாதிரி லக்கணமே வந்து ஜென்ம சனின்னு வரும். ஜென்ம சனி வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய மேலே உட்காந்து அமுத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப மந்தத்தன்மையெல்லாம் கொடுத்து உங்களை வந்து நகர விட முடியாமல் செயல்பட்ட வச்சு அதுக்கப்புறம் வந்து சில விஷயத்தை கொடுத்துட்டு போவார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலுமே 8ஆம் இடத்துல சனின்னு வரும். சந்திரன்லேருந்து 8ஆம் இடத்துல சனின்னு வரும்போது அது அவ்வளோ தூரத்துக்கு ஒரு சிறப்பான அம்சமாக இருக்க முடியாது. அதனால் வெளி வட்டாரத்துலேருந்து அவமானப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து பலமானதாக மாற்றிக்கிங்க. இந்த கேள்வியை கேட்டவங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறதுக்கு அது எனக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.